Hi, welcome back to Rajan's tutorial learn Hindi through Tamil. இன்னைக்கு வந்து வந்து இன்னைக்கு வந்து part number one thirty three பார்க்க போகிறோம். அதாவது லாஸ்ட் செஷன் பார்த்தீங்கன்னா நம்ம ஏர்போர்ட்டில் எப்படி கான்வர்சேஷன் பண்ணுறது பார்த்தோம், அதுதான் கண்டினியூஷன். இன்னைக்கு ரொம்ப சிம்பிளான சென்டென்ஸை பார்க்க போகிறோம். இப்போ வந்து நான் வந்து என் பேக்கை மேலே வச்சிருக்கேன். அது ஹிந்தியில் எப்படி சொல்லிங்க பார்த்தீங்கன்னா, மே மேரா பேக் மேரா பேக் ஊப்பர் ரகா ஹே, மேரா பேக் ஊப்பர் ரகா ஹே அப்படின்னா வந்து நான் என்னோட பேக்கை வந்து மேலே வச்சிருக்கேங்கிற மீனிங்கு. அப்புறம் எனக்கு கொஞ்சம் தண்ணி கிடைக்குமா? அது ஹிந்தியில் எப்படி கேட்பீங்க பார்த்தா, கியா மே ஆப் முஜே தோடா பானி தே சக்தே ஹே, கியா ஆப் முஜே தோடா பானி தே சக்தே ஹே அப்படின்னா வந்து கொஞ்சம் எனக்கு கொஞ்சம் தயவு செஞ்சு தண்ணி கொடுக்க முடியுமா அப்படிங்கிற மீனிங். ட்ராவலிங்கில் பேசுகிற மாதிரி தான். அப்புறம் வந்து நான் என்னோட இது என்னோட சீட், அதை எப்படி ஹிந்தியில் சொல்ல ஏ மேரி சீட் ஹே, ஏ மேரி சீட் ஹே அப்படின்னு வந்து சிம்பிளாக சொல்லலாம். ஏ மேரி சீட் ஹேனா இது என்னோட பிளேஸ்ன்னு அர்த்தம். அடுத்து என்ன பார்த்தீங்கன்னா, நான் விண்டோ பக்கத்தில் உட்காரலாமா? அது ஹிந்தியில் எப்படி கேட்போம் பார்த்தீங்கன்னா, கியா மே கியா மே கிட்கி கே பாஸ் பைட் சக்தா ஹூம், கியா மே கிட்கி கே பாஸ் கிட்கி கே பாஸ் பைட் சக்தா ஹூம் அப்படின்னா வந்து நான் ஜ ஜன்னல் விண்டோ விண்டோ பக்கத்தில் உட்காராங்க மீனிங். அடுத்த சென்டென்ஸ் பார்த்தீங்கன்னா, சாப்பா இப்போ சாப்பாடு கிடைக்குமா? அது ஹிந்தியில் எப்படி இருக்குன்னா, கியா அபி கானா மிலேகா, கியா அபி கானா மிலேகா அப்படின்னா வந்து இப்போ சாப்பாடு கிடைக்குமான்னு அர்த்தம். இன்னைக்கு இந்த அந்த சென்டென்ஸ் போதும். எப்பெல்லாம் சேனல் லைக் பண்ணீங்களோ கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தன்யவாத். Thank you. தன்யவாத்.